வணக்கம். ஒருத்தவங்க உங்களை பத்தி மற்றவங்க கிட்ட தப்பா பேசிக்கிட்டே இருக்காங்களா? நீங்க உங்க வாழ்க்கையில முன்னேறிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அவங்க பேசட்டும், நல்லாவே பேசட்டும், வாய் வலிக்க பேசட்டும். அவங்க பேசுறதுனால நீங்க ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டீங்க. உங்களை பத்தி அவங்க பேசுறதால அவங்களுக்கு ஒரு நாள் பொழுது கழியுது, அதுவே ரொம்ப சந்தோஷம்தான். அவங்களுக்கு மற்றவங்களை பத்தி பேசுறது மட்டும்தான் ஒரே வேலை. ஆனா உங்களுக்கு 1008 வேலை இருக்குது. அவங்க பேசுறதையெல்லாம் நீங்க காது கொடுத்து கேட்கவே கேட்காதீங்க. வேணுக்குனே நீங்க கேட்கணும்னே நீங்க இங்கிட்டு போகும்போதும் சரி அங்கிட்டு போகும்போதும் சரி கத்தி கத்தி ஜாடையா பேசுவாங்க. அவங்களுக்கு இது மட்டும்தான் வேலை. அதை கேட்க கேட்க உங்களுக்குள்ள ஒரு வேகம் வரணும். இன்னும் நம்ம வாழ்க்கையில முன்னேறிக்கிட்டே போகணுங்கிற துடிப்பு வரணும். அவங்கள விட நீங்க நல்லா இருப்பீங்க. டாக்ஸிக் உறவு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல டாக்ஸிக் உறவுனா என்ன அப்படிங்கிறத சொல்றேன். உங்க கூட ஒரு நெருக்கமான உறவு முறை, அதாவது கணவன் மனைவியா இருக்கலாம், அம்மா அப்பா, இல்லை கூட பிறந்தவங்க, பிறகு அதான் ரொம்ப க்ளோஸாக இருக்கிற நண்பர்கள், இந்த மாதிரி உறவுகள் இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி உறவுகள் கூட பேசும் பொழுதும் பழகும் பொழுதும் ஒரே படபடப்பாக இருக்கும். அவங்க கிட்ட எதையுமே வெளிப்படையாக பேச முடியாது, ஜாலியாக பேச முடியாது. அவங்க இருக்கும் பொழுது ஒரு மாதிரியும் இல்லாத போது வேற மாதிரியும் இருக்கிற மாதிரியே இருக்கும். அவங்க என்ன பேசினாலுமே கோபமாக தான் பேசுவாங்க. அந்த மாதிரி உறவுகள் தான் டாக்ஸிக் உறவுகள். இந்த மாதிரி உறவுகள் உங்க கூடவே தான் இருப்பாங்க. ஆனா உங்க மேல அக்கறை காட்ட மாட்டாங்க, சுயநலமா இருப்பாங்க. உங்களுடைய தனிப்பட்ட தேவைகள் என்ன அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது, அதை நிறைவேற்றவே மாட்டாங்க. உங்களை எப்படிரா கோவப்படுத்தலாம், எப்படி உங்களை குறை கண்டுபிடிக்கலாம், குற்றம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு உங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி உறவுகள் கிட்ட நீங்க இருக்கீங்க அப்படின்னா அம்மா அப்பாவா இருந்தா கொஞ்சம் விலகிடலாம், கூட பிறந்தவங்களா இருந்தா கூட விலகிடலாம், நண்பர்களா இருந்தா கூட விலகிடலாம். ஆனா கணவன் மனைவி உறவா இருந்தா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுலேயும் ஒரு சிலர் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு சிலர் விலகிடுறாங்க. ஆனா நிறைய பேர் விலக முடியாம குடும்ப சூழல்ல சிக்கிக்கிட்டு இருக்காங்க. பிள்ளைகளுக்காக நம்ம இருக்கணும், பொறுத்து போகணும் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் ஒரு விஷயம் சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்களுக்குன்னு ஒரு காலம் வரும்.
அவங்க கூட எதையுமே பேசாதீங்க. பேசாமல் இருந்தீங்க அப்படின்னா அவங்களாகவே ஒரு கட்டத்தில் அவங்களோட குணத்தை மாற்றிக்கிட்டு உங்ககிட்ட பேச வருவாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் பேசுங்க. அப்போது நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு அன்பை காண்பீங்க. அப்போ அவங்களுக்கு அது புரியும். காலம்தான் அதுக்கு பதில் சொல்லும். நான் சொல்கிறது சரின்னு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.